Praise the Lord. என் பேர் வந்து கிறிஸ்டினா. எனக்கு எனக்கு வந்து ஆறு பசங்க இருக்காங்க. நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து சிஸ்டர் சுமிதா அவங்கள்ட்ட வந்து ப்ரேயர் ரிக்வெஸ்ட் அனுப்பினேன். என் மூத்த மகனுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. அப்போ அவங்கள்ட்ட நான் என் குடும்ப படத்தை அனுப்பி நாங்கள் ப்ரே பண்ண சொன்னோம். அப்போ அவங்க ப்ரே பண்ணி எங்களுக்கு வந்து சொன்னாங்க, என் குடும்பத்தில் வந்து பரம்பரை சாபம் இருந்துச்சு. அந்த பரம்பரை சாபத்தை வந்து அவங்க எங்களுக்கு வெளிப்படுத்தினாங்க, எப்படி வந்து அதுலேருந்து மீண்டு வரணும். அப்போ நாங்கள் வந்து அதுக்கே ப்ரே பண்ணி ஆகணும்னு சொன்னாங்க. அப்போ நாங்கள் அது ஃபாலோ பண்ணோம். நாங்கள் அப்போ நாங்கள் அவருக்காக வந்து கூட்டிகிட்டு வந்தோம். சிஸ்டர் வந்து அவங்க அவரோட பரம்பரை சாபத்தை வந்து ஜெபத்தின் மூலமாக வந்து அவங்க விடுதலை கொடுத்தாரு கொடுத்தாங்க. அப்போ வந்து பையன் வந்து சுகம் இப்போ வந்து சுகம் பெற்று வந்துக்கிட்டு இருக்காரு. அப்புறம் அடுத்தது வந்து என் மூணாவது மகனுக்கு வந்து ப்ரேயர் ரிக்வெஸ்ட் வச்சுருந்தோம். அவருக்கு வந்து எலும்புகளை முதுகெலும்பில் வந்து பிரச்சனை இருந்துச்சு. அப்போ அந்த முதுகெலும்பில் வந்து டாக்டர் சொன்னாங்க ஸ்கேன் பண்ணி ஆகணுன்ட்டு. அப்போ அந்த ஸ்கேனில் வந்து அவங்க முதுகெலும்பு பிரச்சனை. அப்போ நாங்கள் சிஸ்டர் ரிக்வெஸ்ட் பண்ணுறப்ப பேர் ப்ரேயர் ரிக்வெஸ்ட் பண்ணுறப்ப அவங்க ப்ரே பண்ணிவிட்டு அந்த முதுகெலும்பில் ஆண்டவர் தொட்டு சுகம் கொடுத்தாரு. ஆனால் நாங்கள் வந்து நிறைய ஊழியக்காரங்கள்ட்ட நாங்கள் போயிருக்கோம், நிறைய சபைக்கு போயிருக்கோம், நிறைய வேண்டுதல்லாம் செஞ்சுருக்கோம். என் குடும்பத்தில் ஏன் அவ்வளோ சோதனை நடக்குது, என் இதுக்கு என்ன தான் வழி, எதை தீர்வுன்னு சொல்லி நாங்கள் வந்து போடா போகாத இடம் இல்லை. அப்போ ஆண்டவர் எங்களுக்கு வந்து கடைசியாக வந்து சிஸ்டர் மூலிமா எங்களுக்கு ஒரு வழியை காட்டினார். நாங்கள் இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம், இதுதான் வந்து நம்மளுக்கு வந்து குடும்பத்தில் உள்ள பிரச்சனை அப்படின்ட்டு. அந்த சாபத்துலேருந்து எங்களுக்கு விடுதலை கொடுக்கறதுக்காக நாங்கள் வந்து எங்கள் குடும்பத்தையே நாங்கள் வந்து சிஸ்டர்கிட்ட வந்து ப்ரேயரில் நாங்கள் வச்சோம். ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் ப்ரே பண்ணாங்க, ஹஸ்பண்ட் ப்ரே பண்ணாங்க, எல்லாத்துக்கும் அந்த விடுதலை கொடுத்தாங்க. அப்போ நாங்கள் குடும்பமாக வந்து நாங்கள் வந்து சிஸ்டர்கிட்ட வந்து ஞானஸ்நானம் எடுத்துக்கிட்டோம். அப்போ அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து இன்றைக்கி டேட் கொடுத்தாங்க. இப்போ எனக்கு டேட் கொடுத்த அன்றைக்கி நாங்கள் இன்றைக்கி ப்ரேயரில் வந்து சிஸ்டர் ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கப்ப எனக்கு வந்து ஒரு இருட்டாக இருந்துச்சு, கண்ணு முன்னுக்கு வந்து இருட்டாக இருந்துச்சு. அப்போ அந்த இருட்டில் வந்து நான் ஒரு நெருப்பை பார்த்தேன். அந்த நெருப்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. அந்த ஒரு புகை மாரி அப்படி போனதை நான் அதை ஃபீல் பண்ணேன். என் கண்ணெலாம் வந்து அப்படியே திறக்க முடியல, அப்படியே படபடன்னு துடிச்சிக்கிட்டு இருந்துச்சு. உடம்புலாம் அப்படியே ஷேக் ஆயிடுச்சு, ரொம்ப அப்படியே உதற மாதிரி எனக்கு அந்த ஃபீலு. அப்புறம் நான் அந்த ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கப்ப எனக்கு வந்து அந்த உடம்புல வந்து எனக்கு பனி தூ தூறல் மாரி அந்த மழை தூறல் நான் ஃபீல் பண்ணேன். மழை பெய்கிற மாதிரி என் உடம்புல அந்த ஃபீல் பண்ணேன், எனக்கு தோணு தோணு மேலே இருந்துச்சு. அப்போ சிஸ்டர் ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கப்ப ஆண்டவர் வந்து வெளிச்சத்தை காட்டினார். அந்த வெளிச்சத்தில் வந்து அந்த ஆண்டவரோட வாக்குத்தத்தம் எனக்கு சொன்னார். எனக்கு உனக்கு உன் கூட இருப்பேன், உன் குடும்பத்தில் நான் உன் பிள்ளைங்களை நான் வழி நடத்துவேன், உங்களோட நான் பயணம் செய்வேன், உன் கவலைப்படாத எல்லாத்தையும் அந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்தாரு எனக்கு. அப்போ நான் வந்து நான் ஆண்டவருக்காக இந்த நேரத்தில் நன்றி செலுத்துகிறேன். அவருக்கு நான் உண்மையாக நடந்துக்குவோம். நாங்கள் நிறைய பேருக்கு நாங்கள் ஆண்டவரோட வார்த்தையை சொல்லணும், ஆண்டவரோட சுவிசேஷத்தை நான் சொல்லணும், இன்னும் நிறைய பேர் ஆண்டவரை தேடணும், அவங்க அவங்க அவரை நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்தணும்னு நான் இந்த நேரத்தில் நாங்கள் வாக்கு கொடுக்குறோம். ஆண்டவர் எங்கள் குடும்பத்தை தொட்டது போல் நிறைய பேர் குடும்பத்தை தொடணும், நிறைய ஆத்துமாக்களும் தேடி வரணும். இந்த நேரத்தில் நான் ஆண்டவர்கிட்ட வேண்டிக் கொள்கிறேன். இதை கொடுத்து நான் கொடுத்த வாய்ப்புக்காக ஆண்டவர் என்னை தொட்டதுக்காகவும் என் குடும்பத்தை அவர் பாதுகாத்து வழி நடத்தி வ வர்றதுக்காகவும் ஆண்டவருக்கு இந்த நேரத்தில் நன்றி செலுத்துகிறேன். டாக்டர் சுமிதா உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆமென்.